Hi hello welcome to Neha's Day out. நம்ம வந்து இந்த வின்டர் ட்ரிப்பில் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து பென்சில்வேனியா ஸ்டேட்டில் இருக்கோம். இப்போ ஸ்டே பண்ண போகிற இடம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ் அண்ட் ஒரு வித்தியாசமான பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் பார்க்குற இந்த பில்டிங் வந்துட்டு முன்னாடி ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனாக இருந்தது. இந்த இடத்து பேர் வந்து Scranton. இப்போ நம்ம ஸ்டே பண்ண போகிற இந்த பில்டிங் பேர் வந்துட்டு ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் இது. ஸோ இது வந்து முன்னாடி வந்து ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனாக இருந்தது. அதை வந்து கன்வெர்ட் பண்ணி இப்போ வந்து ஹோட்டலாக இருக்குது. அண்ட் இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா வந்துட்டு ஹோட்டலை வந்துட்டு உள்ளே தான் வந்து அவங்க மாடிஃபை பண்ணியிருக்காங்க ரூம்ஸ் எல்லாம். பட் வந்து இன்சைட் பார்த்தோன்னா ட்ரெயின் ஸ்டேஷனோட அந்த ஹை சீலிங், அந்த கிளாக்கு அதெல்லாமே வந்து அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த நமக்கு சேம் ஃபீல் கிடைக்கும், அந்த ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த Scranton வரும்போது இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸாக கூட இது இருக்குது. நம்ம ஆல்ரெடி செக்இன் பண்ணிட்டு இப்போ ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரத்தில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வெளியில் போகலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த பெஞ்ச் வந்து நம்ம பழைய இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்துருப்போம். ட்ரெயின் ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணும்போது இந்த பெஞ்ச் இதே மாதிரி பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த எலிவேட்டர் கூட பார்த்தோம் அப்படின்னா வந்து பழைய காலத்தில் இருக்கிற மாதிரியே அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய வந்து மாடிஃபிகேஷன் எல்லாமே பண்ணாமல் பழசே வச்சுருக்கிறதுனால நிறைய பீப்புள் வந்து இங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Scranton பிளேஸ்க்கு வந்தாலே வந்து நிறைய பேர் வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்து இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதுண்டு. இந்த சிட்டியுமே பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் வந்து புது பில்டிங்ஸும் இருந்தது. பட் ஸ்டில் வந்து பழைய பில்டிங்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அண்ட் இந்த சர்ச்லாம் பார்த்து பழைய காலத்து சர்ச்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அது ஒரு யூனிக் ஆர்கிடெக்சரில் வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு கிறிஸ்மஸ் டைமில் விசிட் பண்ணியிருந்தோம் அப்படின்றதுனால பார்த்தோன்னா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ்லாம் நிறையவே இருந்தது. இந்த சர்ச்சுக்கு முன்னாடி பாருங்கள், நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பட் சர்ச் வந்து உள்ளே இப்போ பூட்டி இருந்ததுனால நமக்கு போக முடியல. பட் வெளியிலேருந்து பார்க்குறதுக்குமே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு ட்ரெயின் மியூசியம் தான் பார்க்குறதுக்கு போக போகிறோம். ட்ரெயின் மியூசியம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, எவ்வளோ பெரிய மியூசியமாக இருக்கும் இது அண்ட் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியிலே பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய ட்ரெயின்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நம்ம சரி ஓகே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போனோடனே பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய இருந்துச்சு. அண்ட் அந்த என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அண்டு உள்ளே போய் ஒரு ஒரு ட்ரெயினாக வந்து மேலே ஏறி அண்டு உள்ளே போய் பார்க்குறது வந்து அவ்வளோ சூப்பர் ஃபீலாக இருந்துச்சு.
நம்மளாம் பார்த்தது வந்து ஒரு அட்வான்ஸ்டான ட்ரெயின் தான் பார்த்துருப்போம். நமக்கு வந்து இப்போ பழைய மாடல் ட்ரெயின்லாம் பார்க்கும்போது ஓ இப்படி தான் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளேயும் ஏறி பார்க்க முடிஞ்சது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபீலாக இருந்தது. அண்ட் உள்ளே ஒரு ட்ரெயின்லலாம் பார்த்தோன்னா உள்ளே போயிட்டு அந்த ட்ரெயினோட லைக் இன்ஜின்லாம் வந்து பார்த்தோம். அதில் வந்து அவ்வளோ அந்த சர்க்கியூட் எல்லாமே பார்க்கும்போது நம்ம ஊரில் கூட ஆக்சுவலாக இது வரைக்கும் வந்து நான் ட்ரெயின் இன்ஜின்லாம் பக்கத்துலலாம் பார்த்தது கிடையாது. அதுவே பார்க்கும்போது ஓகே இவ்வளோ இருக்கா இதில் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஊரில் வந்து கோல் மைனிங் பண்ணாங்க. அது போக வந்து ஸ்டீல் ஃபேக்ட்ரி இருந்தது. பொதுவாக வந்து ஒரு ஊர் வந்து இல்லை ஒரு நகரமோ வந்து நிறைய தொழில் நகரமாக இருக்குது அப்படின்னா வந்து அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து இந்த ஊர் ஆக்சுவலாக நைன்டீன்த் செஞ்சுரிலையும் சரி அண்ட் ஏர்லி டுவெண்ட்டியத் செஞ்சுரிலையும் வந்து இங்கே வந்து இந்த ட்ரெயின் சர்வீஸ்லாம் வந்து ரொம்பவே இருந்துச்சு. ட்ரெயின் அங்கங்கே வச்சுருந்தாலும் நம்ம வந்து உள்ளே ஏறுறதுக்கு வசதியாக வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருந்தனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. அண்ட் உள்ளே ஏறி போய் நம்ம பார்க்கும்போது பார்த்தா வித்தியாசமாக இருந்தது. என்ன இது லைக் வந்து மெயில் பாக்ஸஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம ஆச்சரியமாக பார்த்துட்டே போனோம். பார்க்கும்போது எக்ஸாக்டாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஆக்சுவலி அப்பார்ட்மெண்ட்லலாம் இப்படி தான் வந்து மெயில் பாக்ஸ் இருக்கும், அதே மாதிரி இருந்தது. அண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் பார்க்கும்போது லைக் ஒரு ஒரு பேக்காக இருக்கும் இல்லையா, அந்தந்த ஊருக்கு தனித்தனியாக பிரித்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பேக்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். எக்ஸாக்டாக வந்துட்டு இது போஸ்ட் ஆஃபீஸ் தானா அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு தெரியல. பட் வந்து இது பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம இறங்கும் போது தான் வந்து அந்த ட்ரெயினோட சைடில் பார்த்தோம். அப்போ தான் போட்டிருந்தது இது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ரயில்வே போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பட் வந்து இது வந்து ஒரு பசில் மாதிரி இருந்தது. நம்மளே வந்து கண்டுபிடிச்சது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயினில் வந்து அந்த காலத்துலேயே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் இருந்திருக்கு. ஸோ வழியெலாம் வந்து கொஞ்சம் குறுகலாகவே தான் இருந்துச்சு. பட் வந்து பார்க்கும்போது கிச்சன் அண்ட் வந்து ஃப்ரிட்ஜ் செட்டப் இருந்துச்சு. அது போக வந்து தனியாக வந்து மீட்டிங் ரூம் அண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. லைக் சோஃபாலாம் போட்டு அந்த மாதிரி ஒரு லிவிங் ஏரியா மாதிரி அந்த மாதிரி ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் ஏரியா தனியாக இருந்துச்சு. ஸோ வந்து பார்க்குறதுக்கே லைக் வந்து ஒரு வீடு மாதிரியே இருந்துச்சு. நான் வந்து india வில் கூட வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் வந்து போனதில்லை. ஸோ ஃபஸ்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்றது வந்து எனக்கு தெரியல. இங்கேயுமே வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணது கிடையாது. ஸோ வந்து எனக்கு அதை பற்றின ஐடியா இல்லை. பட் இங்கே பார்க்கும்போது வந்து அந்த ரூம் தனியாக இருந்துச்சு. அது போக வந்து வித் டாய்லெட்டோடு இருந்துச்சு. அது போக வந்து ஒரு சிங்க் இருந்தது ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு செட்டப்பாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து இண்டிவிஜுவல்ஸ் யூஸ் பண்ணுறதை தாண்டி இது வந்து பிஸ்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரூம்ஸ் இருந்தது செப்பரேட்டாக, அது போக வந்து கிச்சன், அது போக dining area and meeting area அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மீட்டிங்க்கு வந்து ட்ராவல்லே வந்து மீட்டிங் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஹோல் கம்பார்ட்மெண்ட் புக் பண்ணி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மியூசியம் வந்துட்டு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் தான். அண்ட் வந்து கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ட்ரெயின் இருக்குது. பொதுவாக கிட்ஸுக்கு வந்து ட்ரெயினில் போகிறதே வந்து அந்த சவுண்டு கேட்குறதே வந்து அவ்வளோ எக்ஸைட்டாக இருப்பாங்க. இவ்வளோ ட்ரெயினை வந்து ஒரே இடத்துல பார்க்குறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். பாப்பா ரொம்ப எக்ஸைட்டாக ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இருந்தா. இங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஓ இவ்வளோ வெரைட்டி இருந்திருக்கா, இத்த லைக் ஒரு ஒரு வருஷம் வந்துட்டு ஒரு ஒரு மாடல் அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து வச்சு யங்ஸ்டர் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இது வந்து இப்படிலாம் முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காட்டுறதும் நம்ம அதை போய் பார்க்குறதுமே வந்துட்டு ஒரு சூப்பர் குட் ஃபீலாக இருக்குது. நமக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு குரூப் வந்து சீனியர் சிட்டிசன் பீப்புள் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கைடையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு இடத்துலையா நின்று அதோட ஹிஸ்ட்ரிலாம் பற்றி வந்து பேசிகிட்டே வந்தாங்க. இன்னொன்று நம்மளை விட அவங்க இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சுக்கிறதுல இன்னும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும் இல்லையா. ஸோ அவங்க வந்து ரொம்ப நம்மளை விட ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. பொதுவாகவே வந்து இங்கே பார்த்தோன்னா அந்த சீனியர் சிட்டிசன்லாம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வச்சுட்டு அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து டூர் போவாங்க. லைக் பஸ்லையோ இல்லை ட்ரெயின்லேயோ அதுக்காக சில கம்பெனிஸ்லாமே கூட இருக்காங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே அவங்க போகிறதுண்டு. அடுத்து வந்து நம்ம கிஃப்ட் ஷாப் வந்துட்டோம். நம்ம வெளியில் பார்க்குற கிஃப்ட் ஷாப்பை விட இந்த கிஃப்ட் ஷாப்பில் வந்து விலை வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது அப்படிங்கிறதுனால வந்து பாப்பாவுக்கு ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோம். சரி, இது ட்ரெயின் மியூசியம் அப்படிங்கிறதுனால வந்து நான் ட்ரெயின் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ட்ரெயினே எடுத்துக்கிட்டா. பார்த்தியா உங்கள் அப்பா உனக்கு ட்ரெயின் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே வந்தோம். அடுத்ததாக வந்து நம்ம trolley museum தான் பார்க்குறதுக்காக வந்துட்ருக்கோம். இது வந்து ட்ரெயின் மியூசியம்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நம்ம அந்த ரெண்டு மியூசியம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வந்துட்ருக்கோம். இந்த சிட்டி பேர் வந்து Scranton. இதை வந்து Electric City அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஊரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து ஓடிச்சு. இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம், அந்த எலக்ட்ரிக் கார்ஸ்லாம் போகுது இல்லையா, இது ஆக்சுவலாக வந்து லைக் பஸ் மாதிரி தான் இருக்கும். அண்ட் வந்து ஓடுறது மட்டும் வந்து மேலே எலக்ட்ரிக் ஒயர் இருக்கும் இல்லையா, அதில் டச் பண்ணி தான் எலக்ட்ரிக் ட்ரெயின் மாதிரி வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி தான் எக்ஸாக்ட்லி வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கு. இந்த ஊரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓடுனதுனால வந்து இந்த சிட்டிக்கு வந்து அது ஒரு பெருமை. ஸோ வந்து Electric City அப்படின்னே வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போவும் வந்து Electric City அப்படிங்கிற நேம் வந்துட்டு இருக்குது. அந்த ட்ராலி பஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஒரிஜினலாக இருந்துச்சு. நம்ம உள்ளே ஏறி வந்து பார்க்க முடிஞ்சுது. அண்ட் வந்து நீட்டாக பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு வித்தியாசமாக தான் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளே வந்து பாப்பா, ஹஸ்பண்டு, நான் எல்லாமே தனித்தனியாக உள்ளே போய் ஏறி பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக இப்போவுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த ட்ராலி ரைடு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் இந்த மியூசியமில் மட்டும் லைக் வந்து ஸ்ப்ரிங்லேருந்து ஃபால் சீசன் வரைக்கும் வந்து ட்ராலி ரைட்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து வின்டரில் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு வின்டரில் அந்த ரைடு வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து ஹீட்டர்லாம் வந்து போடணும் இல்லையா, ஸோ வந்து மெயின்டெனன்ஸ்லாம் ஆகும். அப்புறம் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு வின்டரில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளால் வந்துட்டு போக முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்மஸ் டைமில் தானே வந்திருக்கோம் அப்படிங்கிறனால பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது இதில் இருக்க ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது ஒவ்வொரு ட்ரீலையுமே பார்த்தா. ஸோ இது என்ன ஒன்று அப்படின்னு சொன்னால் ஸ்கூல் கிட்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க ஆர்னமெண்ட்ஸை. அதை தான் வந்து ஒவ்வொரு ட்ரீலையும் வந்து போட்டிருக்காங்க. நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்து அந்த கிட்ஸ் பண்ணி அவங்க வந்து இங்கே சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இவங்க பிரிண்ட் அவுட் பண்ணி அதை ஒரு ஆர்னமெண்ட் மாதிரி பண்ணி ஒரு ஒரு ட்ரீலையும் வந்து வச்சுருந்தது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய ட்ராலிஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போவுமே வந்து இந்த ட்ராலி டூர் அப்படிங்கிற பேர் மட்டும் இருக்குது. இப்போ நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து ட்ராலி டூர் அப்படிங்கிற பேர் இருக்கும். லைக் அது வந்து பஸ்ஸில் வந்து நம்மளை டூர் கூட்டிகிட்டு போவாங்க. முன்னாடி வந்து ட்ராலி அப்படிங்கிறது ஒரிஜினலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து லைக் எலக்ட்ரிக் கார் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ வந்து லைக் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறது பேர் மட்டும் ட்ராலி டூர் அப்படின்னு வச்சுருப்பாங்க.
இன்னொன்று வந்து இந்த ட்ராலி டூர் இருக்கிற மாதிரியே வந்து ஸ்டீம் என்ஜின் டூரும் இன்னும் ஆக்டிவில் இருக்குது. ஸ்டீம் என்ஜின்ஸே வந்து பார்த்தோன்னா சில ஸ்டேட்டில் வந்து இருக்கும். அது வந்து இந்த நம்ம அக்டோபர் மாதம் ஃபால் கலர்ஸ்லாம் பார்க்க போகிறப்போ அந்த டைம்லலாம் பார்த்தோன்னா ஆக்டிவாக இருக்கும். அது வந்து ரொம்ப பிஸியாக நமக்கு வந்து டிக்கெட்டே கிடைக்காது. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துட்டே இருப்போம். ஓகே, நம்ம அந்த சீசன் டைமில் புக் பண்ணணும்னு நினச்சிட்டு கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா ஞாபகம் வந்து பார்க்கும்போது பார்த்தா அவைலபிலிட்டியே இருக்காது. அந்த மாதிரி தான் நிறைய வாட்டி மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியாவது நம்ம ஞாபகமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். இந்த Scranton சிட்டியோட ஒரு மினியேச்சர் வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நடுவில் சென்டரில் பெரிய பில்டிங்காக இருக்கிறதா நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டல். அது போக சைடில் வந்து அந்த ட்ரெயின் ட்ராக் அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. ட்ராலி டூர் முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு வெளியில் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்தது. ஓ, இன்னும் ட்ரெயின் ஆக்டிவ்ல இருக்கா, நமக்கு மட்டும் இல்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இது ஆக்சுவலாக வந்துட்டு நார்மல் ட்ரெயின் தான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ட்ராலியோ இல்லை ஸ்டீம் இன்ஜினோ கிடையாது. முடிச்சுட்டு ஓகே அடுத்த பிளேஸ் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளேஸ்க்கு ரெடி ஆகிட்டோம். லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகும்போது ஒரு பெரிய மால் பார்த்தோம். இந்த மால்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு உள்ளே ஒரு அக்வேரியம் இருந்தது. ஆக்சுவலாக நம்ம போகிற டைமில் வந்து அது பூட்டிட்டாங்க. அதனால வந்து அந்த அக்வேரியம் போக முடியல. டின்னர் டைம் ஆயிடுச்சு, நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூப்பர்ஸ் சீ ஃபுட் கடைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் இது. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து இன்றைக்கி டின்னர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா வந்து இங்கே வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சுது அவ்வளோ டெக்கரேஷன்ஸ் வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. போகிற வழி ஃபுல்லாக பொதுவாக வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ மட்டும் வச்சுருப்பாங்க, அந்த ஹாலில் மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஹோட்டல் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்னொன்று என்னென்னா இந்த ஹோட்டலில் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து சாப்பிட்றதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் வந்து நம்ம ex president Bill Clinton and அவங்க ஒய்ஃப் ஹிலரி கிளின்டன் அவங்க கூட இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டுருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே, நம்ம போய் உள்ளே போய் உட்காந்து ஆர்டர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரான்ஸ் ஃப்ரை அண்ட் வந்து லாப்ஸ்டர், சிக்கன் விங்ஸ், அது போக சாலட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணோம். ஃபுட்டு வந்து உண்மையே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் நம்ம எல்லோரும். இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்னும் வயிற்றுல கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா கிராப் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். பட் இதுவே வந்து எல்லாருக்கும் ஃபுல் ஆயிடுச்சு. இன்றைக்கி டே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.